PONGI MADALAYAM, CHENNAI NANGANALLUR, அருள்மிகு ஞானாம்பிகை மற்றும் அருள்மிகு மோனாம்பிகை சாதுராம் சாமிகள் 3 சித்தர்கள் ஜீவசமாதி அமைந்துள்ள ஒரே இடம். வேல்மாறல் பாடல் பாராயணத்திற்கு அடித்தளமான இடம். வள்ளிமலை சாமிகள் தவம் செய்த இடம். பொங்கி மோனாம்பிகை ட்ரஸ்ட், ஸ்ரீ பொங்கி மடாலயம், பொங்கி மடாலயம் தெரு, NANGANALLUR தெற்கு, CHENNAI 600061, 733 933 12290 9345 7613109 04422247473. சன்னியாசினி ஞானாம்பா அம்மையார் 31ஆம் ஆண்டு ஆராதனை குருபூஜை. ஸ்ரீ சாதுராம் சுவாமிகளின் பூர்வாசிரம பெரிய தாயார் தவத்திருமதி சன்னியாசினி ஞானாம்பா அம்மையார் அருட்கவி சாதுராம் சுவாமிகளின் பூர்வாசிரம பெரிய தாயார் அவர்களின் ஆராதனை CHENNAI 600061 NANGANALLUR பொங்கி மடாலயத்தில் 27/8/2024 ஆவணி மாதம் 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை கிருஷ்ணபட்ச நவமி திதி அன்று கீழ்காணும் நிகழ்ச்சி நேரப்படி நடைபெறுகிறது. 27/8/2024 செவ்வாய்க்கிழமை காலை 8:30 மணி மடாலய கணேசகிரிநாதருக்கு அபிஷேகம் அர்ச்சனை. காலை 10:30 மணி வைதிக முறையில் ஆராதனை, தீர்த்த நாராயண பூஜை. பொங்கி மடாலயத்தின் மாடியில் உபன்யாச அரங்கில் காலை மணி 10 12 வரை திருப்புகழ் இசை வழிபாடு. CHENNAI Thiruppugazh அன்பர்கள் குருஜி AS Raghavan அவர்களின் சிஷ்யை ஸ்ரீமதி உமா பாலசுப்ரமணியன் குழுவினர். மாலை 6லேருந்து 8 வரையும் தேவார திருவாசக பன்னிசை திரு ஸ்ரீ தர்மலிங்கேஸ்வரர் தேவார திருப்புகழ் சபையினர். ட்ரஸ்டிகள் பொங்கி மோனாம்பிகை ட்ரஸ்ட். அனைவரும் வருக, சித்தர்கள் அருள் பெறுக. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நன்றி நன்றி நன்றி.
Modern school, NANGANALLUR, AGS office colony போட்டுருக்கு. ஸ்டேட் பேங்க் காலனி பக்கத்தில் வரும். ஸ்டேட் பேங்க் காலனி பஸ் ரூட்டில் வந்து அங்கேருந்து வரும். ஸ்டேட் பேங்க் காலனி இதெல்லாம் AGS காலனின்னு போட்டிருக்கு. மாடர்ன் ஸ்கூல் கேளுங்க, NANGANALLUR modern school.
இதுதான் மாடர்ன் ஸ்கூல். அந்த மாடர்ன் ஸ்கூல் பக்கத்தில் SBI colony 1வது தெரு, பொங்கி மடாலயம் தெரு. SBI colony 1வது தெரு, பொங்கி மடாலயம் வேணும். இது மாடர்ன் ஸ்கூல் NANGANALLUR.
ரொம்ப பார்க்குற தூரம் தான், நடந்து வர தூரம். அந்த முனையிலேருந்து வந்தால் இதுதான் PONGI MADALAYAM. திரு ராமச்சந்திர சாஸ்திரிகளுடைய ட்ரஸ்ட் உதவிட நாங்கள் இருக்கோன்ற முறையில் அவர் வந்து நிறைய சேவைகள் செய்கிறாங்க. கொடுப்பவர்களுக்கு தெரியாது கடவுள் என்று, கேட்பது கடவுள் என்று, கேட்பவர்களுக்கு தெரியும் கொடுப்பது கடவுள் என்று. ஐயா நம்ம நண்பர் பார்க்கலாம். PONGI MADALAYAM சிவலிங்கம் 24 ஆடி கிருத்திகை முன்னிட்டு 24 மணி நேரம் வேல்மாறல் தொடர் பாராயணம் நடக்குது. வேல்மாறல் அருணகிரிநாதர் அருளிய வள்ளிமலை சாமிகள் வழிவகுத்து கொடுத்த வேல்மாறல் மகா மந்திரம். Chennai Nanganallur Pongi Madalayam State Bank colony SBI colony modern பள்ளி அருகில் அருள்மிகு பொங்கியம்மா, அருள்மிகு மோனாம்பிகை, அருள்மிகு சாதுராம் சாமிகள், 3 சித்தர்கள் ஜீவசமாதி, அருள்மிகு சித்தர் வள்ளிமலை சாமிகள் தவம் செய்த இடம்.
எடுத்துட்டு மேலே எடுத்துட்டு இதை எடுத்துங்க, கீழே எடுத்துங்க, இதை எடுத்துங்க, அந்தாண்ட ரெண்டு இதை காமி.
அருட்கவி தவ திரு சாதுராம் சாமிகள் அருளிய திரு அருட்புகழ் திருப்பள்ளி எழுச்சிகள் சாதுராம் சாமிகள் மார்கழி பாராயணத்தில். பெங்களூர் அருட்புகழ் சாதுராம் சுவாமிகள் நவக்கிரக அருட்புகழ் ஹர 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 கும்மி அருட்கவி திரு சாதுராம்
பிராமண சமூகத்தில் இருக்கிறவங்களுக்கு
ரத்னகிரி பாலமுருகன் அருட்புகழ் சதகம்.
மயிலாப்பூர் ரமணி தெரியுமா? ரமணி சாஸ்திரி.
ரமணி சாஸ்திரி தெரியுமே.
பரணி வந்து என்னோட மாப்பிள்ளை.
திருப்புகழ் கோவை
அவ்வளோதான் தெரியாது, நம்ம ஆத்துக்கு வரவங்களுக்கு மட்டும் தெரியும்.
நான் வந்து பெரிய பிராமணாவில் இருக்கிற பிராமண சமூகத்துக்கு ஒரு 10 பாத்திரம் தேய்க்கிறவா இந்த மாதிரி இருக்கிற
வேல்மாறல் மகா மந்திரனும் உரையுடனும் எந்திரம் படத்துடனும். வேல்மாறல் மகா மந்திரம் உரையுடனும் எந்திரம் படத்துடனும்.
அந்த இதில் வந்து அந்த ஒரு
திருப்புகழ் பாராயணம் திருநெறி தவமுறை அருணகிரிநாதர்.
வந்து
எல்லாமே
திருமுல்லைவாயில் வைஷ்ணவி ஆலயத்தில் அருட்புகழ் திரட்டு.
நான் ஏன்னா அப்படியே எல்லாமே
திருப்போரூர் திருமுருகன் திருப்புகழ்கள்.
என் பிள்ளைக்கு ஒன்று கொடு, என் மாமாவுக்கு ஒன்று, நாலஞ்சு வாங்கிட்டு போயிடுவான்.
ஆனால் நான் வந்து இல்லை எனக்கு வந்து எனக்கு இந்த நான் தோட்டம் நல்லா எனக்கு பெனிஃபிட்.
பாரதம் காரிய சித்திக்கு கொடுத்துறேன்.
நான் வந்து மாம்பழத்துலையும்
இதுக்கு எவ்வளோ கொடுத்துட்றேன்?
80 ரூபா சார்.
80ஆ? கொடுத்துறேன். வேல்மாறல் மகா மந்திரம். PONGI MADALAYAM.
அவங்களாம் தான் எங்களுக்கு தூண் மாதிரி.
ஆ ஆ
அதனால அவங்க
அம்மா பேர் நீங்கள் சொல்லுங்கள். சாதுராம் சாமியோடைய அண்ணன் மகள் வைஷ்ணவி அம்மா. நீங்கள்
அவரது டிவோட்டிஸ் நாங்கெல்லாம்.
சாதுராம் சாமி டிவோட்டிஸ், நெய்வேலி டிவோட்டிஸ்.
நீங்களாம் டிவோட்டி,
நெய்வேலி டிவோட்டிஸ்.
நெய்வேலி டிவோட்டிஸ். இப்போ அங்கேருந்து இங்கே வந்தீங்களா? இன்றைக்கி இதுக்காக வந்தீங்களா?
இல்லை இல்லை, இங்கே
இங்கே தான் இருக்கீங்களா?
இங்கே தான் இருக்கும். அவங்க வந்து சாதுராம் சாமியோட அக்கா பையன்.
அக்கா பையன்.
அக்கா பையன்.
சாமியோட அக்கா பையன்.
அக்கா பையன். நீங்கள் அண்ணன் பொண்ணு. நீங்கள்
அண்ணன் பொண்ணு.
பொண்ணு, அக்கா பையன்.
அக்கா பையன்.
தம்பி வெளில போயிருக்கான், இன்னும்
அக்கா பையன்.
ஆ ஆ சரி சரி சரி.
வரல.
நன்றி மேம். மார்கழி மாதம் 5:30லேருந்து 8, மற்ற நாளில் 7:30லேருந்து 10, மாலை 6லேருந்து 8.
அதை என்ன பண்ண முடியும்? எல்லாம் நிறைய பேர் சேர் தான் உட்காந்துருக்காங்க. 20 30 சேர் வாங்கி போட்டேன்.
ஞான கணேசகிரி நாதயோகி காரி சந்தி.
பரவாயில்ல, என்ன பண்ண முடியும்? எல்லாரும் அதுதான் உட்காந்துருக்காங்க.
சாதுராம் சுவாமிகள், சன்னியாசினி மோனாம்பிகை, ஞானம் சன்னியாசினி ஞானாம்பிகை, ஞானாம்பா அம்மையார், சன்னியாசினி மோனாம்பையார், சாதுராம் சாமிகள் 3 பேரும் ஜீவசமாதியான இடம். வள்ளிமலை சுவாமிகள் தவம் செய்த இடம்.
PONGI MADALAYAM. Vandimalai Thiruppugazh Sachidananda Swamigal. அவர் பேர் அருணகிரிநாதர்.
சன்னியாசினி ஞானாம்பிகை ஞானாம்பா அம்மையார், சன்னியாசினி மோனாம்பையார், சாதுராம் சாமிகள் 3 பேரும் ஜீவசமாதியான இடம். வள்ளிமலை சுவாமிகள் தவம் செய்த இடம்.
சித்தர்கள் அருள் உண்டாகிறது. சர்வகாரி சித்தி சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஓமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர் 250 வகை அரிய வகை மூலிகை பொடி. Siddha science of aroma therapy to solve and cure to aim and gain. Yogathandam Pon Parthasarathy MA 9382689814. இந்த மூலிகை பொடியை நீங்கள் விரும்பினால் உங்கள் வீட்டில் ஒரு பெரிய மண்ணகல் வைத்து அதில் உங்களுடைய பிரார்த்தனைகளெல்லாம் பேப்பரில் வெத்தலையில் எழுதி வைத்து அதுக்கு மேலே இந்த 250 அரிய வகை மூலிகை பொடியை மஞ்சளில் பிள்ளையார் பிடிக்கிற மாதிரி கொஞ்சம் அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேர் கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வகாரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிரவே ஹெர்பல்ஸ் பவுடர். இது 1 கிலோ 5600 ரூபா ஆகுது. இந்த மூலிகைப்பொடி பயன்படுத்துகிற இடத்துல தீய சக்திகள் விலகும், வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் இருந்தால் அதெல்லாம் நீங்கி தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். கல்வி, வேலைவாய்ப்பு, வெளிநாட்டு வாய்ப்பு முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரம், தொழில் பெருகும். வீடு, கடை, அலுவலகம், திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதிக்கு நம்ம போகும்போது, வெட்டவெளி தியானம் பண்ணும்போது மற்ற எல்லா இடங்கள்லையும் இந்த மூலிகை பொடியை பயன்படுத்தலாம். 48 நாட்கள் தொடர்ந்து நீங்கள் இதை பயன்படுத்தும் போது உங்களுடைய பிரார்த்தனைலாம் நிச்சயமாக நிறைவேறும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, CHENNAI. அனைவருக்கும் வணக்கம். CHENNAI வடபழனியில் உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை காணொளி.
உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி நேரலை பிரார்த்தனை தினசரி இரவு 9 மணிக்கு Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Parthasarathy daily night 9 PM IST Vadapalani Chennai in YouTube Siddhar Secrets 9382689884 9382689894. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ எம் இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளேயே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ எம் இனி எல்லாம் நன்மையே, இனி எல்லாம் நன்மையே.